சாரதிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வெளியாகி இருக்கிறது. மகிழ்ச்சியான தகவல் என்பதை தாண்டி ஒவ்வொரு சாரதிகளும் கட்டாயம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு விடயம். இது ஏற்கனவே கடந்த வருடம் அறிமுகப்படுத்தப்பட்ட விடயமாக இருந்தாலும் அனைவருக்கும் தெரியாத புரியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இந்த விடயம் தொடர்பில் தெரிந்தவர்களாக இருந்தால் கடந்து செல்லுங்கள். அதே நேரம் உங்களுடைய சமூக ஊடகங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் தெரியாதவர்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல இது முற்றுமுழுதாக இந்த விடயம் தொடர்பில் தெரியாதவர்களுக்கான காணொளி. நீங்களும் பயனடைவது போல உங்களுடைய சமூக ஊடகங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள், மற்றவர்களும் பயனடைவதாக இருக்கும். எனவே வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு. இன்றைய தினம் 4ஆம் தேதி 2ஆம் மாதம் 2026 இந்த காணொளி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய தினம் இந்த காணொளியானது நிச்சயமாக ஒவ்வொரு சாரதிகளும் கட்டாயம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய விடயம். ஏனென்று சொல்லி சொன்னால், நீங்கள் ஒரு நேர முகாமைத்துவத்தை பேணக்கூடிய ஒரு நபர் என்று சொல்லி சொன்னாலும், அதே போல நீண்ட தூரங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய நபர்கள் இடையில் போலீசார் மூலமாக அபராத தொகைகள் விதிக்கப்படுகின்ற பொழுது நீங்கள் அதிலிருந்து உடனடியாக விடுபட வேண்டும். அதே போல உங்களுடைய செயற்பாடுகளையும் நேரத்துக்கு முடிக்க வேண்டுமாக இருந்தால் இந்த விடயம் தொடர்பில் அறிந்திருக்க வேண்டியது கட்டாயமான ஒரு விடயம். அதன்படி கவ்பே GOVPAY எனப்படுகின்ற செயலி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த செயலியினுடைய பிரதானமான நோக்கம் என்ன என்று சொல்லி சொன்னால், அந்த அபராத தொகைகளை நீங்கள் மொபைல் மூலமாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாக செலுத்துவதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு செயலி அல்லது ஆப் தான் இந்த GOVPAY கவ்பே எனப்படுகின்றது. இந்த நிலைமையில் இந்த கவ்பே ஆப் தொடர்பான மிக முக்கியமான தகவலை காவல்துறை ஊடக பிரிவு இன்றைய தினம் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த வருடம், அதாவது 2025 இறுதி பகுதியில் தான் இந்த கவ்பே ஆப் செயலி அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. அதன்படி காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் என்ன என்று சொல்லி சொன்னால், இந்த 2025ஆம் ஆண்டில் மாத்திரம் கிட்டத்தட்ட 46,635 சாரதிகள் இந்த செயலி மூலமாக தங்களுடைய அபராத தொகைகளை செலுத்தி இருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த ஜனவரி மாதம், அதாவது இந்த 2026 தொடங்கி 1ஆம் திகதியிலிருந்து 24ஆம் திகதிக்குள் மாத்திரம் 11,000க்கு மேற்பட்ட சாரதிகள் தங்களுடைய அபராத தொகைகளை செலுத்தி இருப்பதாகவும் மிக முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இதில் அதிகளவிலான இந்த அபராத தொகைகள் அதிவேக நெடுஞ்சாலை போக்குவரத்து போலீசார் மூலமாக பெறப்பட்டிருப்பதாகவும் தெரிய வருகின்றது. எனவே போலீஸ் ஊடக பிரிவு இந்த விடயத்தை தெரிவித்திருப்பதற்கான காரணம், நிச்சயமாக நீங்கள் நம்பி இந்த கவ்பே ஆப் மூலமாக உங்களுடைய செயற்பாடுகளை, அதாவது அபராத தொகைகளை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதனை விட மிக முக்கியமான விடயம், இந்த ஆப்ஸை நீங்கள் உங்களுடைய தொலைபேசி மூலமாகவே உங்களுடைய அபராத தொகைகளை செலுத்தக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக சொல்ல போனால், போலீசார் உங்களுக்கு ஒரு அபராத தொகையை விதிக்கின்ற பட்சத்தில் நீங்கள் அடுத்தபடியாக போஸ்ட் ஆஃபீஸுக்கு செல்ல வேண்டியதாக இருக்கும். அங்கே உங்களுடைய அபராத தொகைகளை செலுத்திவிட்டு மீண்டும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றுதான் உங்களுடைய சாரதி அனுமதி பத்திர அட்டைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த செயற்பாட்டை மேற்கொள்வதற்கு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நீண்ட நேரம் ஒரு தேவை ஒன்று இருக்கின்றது. அதே போல நாளாந்த உங்களுடைய நேர முகாமைத்துவத்திலும் சிறிய சிக்கல்களை ஏற்படுத்துவதாக இருக்கும். எனவே இவ்வாறான விடயத்தை தவிர்ப்பதற்காகவும் நீங்கள் ஒரு நீண்ட தூரத்திற்கு ஒரு பயணம் செய்யக்கூடிய ஒரு நபர் அல்லது உங்களுடைய ஊரிலேயே நீங்கள் ஒரு 6 மணிக்கு பின்பதாகவோ பின்னேரம் 5 மணிக்கு பின்பதாகவோ நீங்கள் ஒரு பயணத்தை மேற்கொள்கின்ற போதாக ஏதாவது ஒரு போக்குவரத்து விதிமீறல்களை நீங்கள் மீறுகின்ற பொழுது உங்களுக்கான அபராத தொகையை போலீசார் விதிக்கின்ற போது நிச்சயமாக நீங்கள் அடுத்த நாள் தான் தபால் நிலையத்துக்கு சென்று அந்த ஃபைனை வந்து செலுத்த வேண்டியதாக இருக்கும். அதே போல் அடுத்த நாள் தான் நீங்கள் சாரதி அனுமதி பத்திரத்தையும் பெற வேண்டியதாக இருக்கும். அதே போல் நீங்கள் ஒரு நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்கின்ற போதாக உங்களுக்கான அபராத தொகைகள் விதிக்கப்படுகின்ற பட்சத்தில் உங்களுக்கு சில நேரம் அந்த போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்கின்றது என்பதை கண்டுபிடிப்பதில் கூட சிரமங்கள் ஏற்படலாம். அதே போல் போலீஸ் நிலையத்தை தேடிச் செல்ல வேண்டியதான பிரச்சனைகள் இருக்கின்றன. எனவே இவ்வாறான சிக்கல்களை தவிர்ப்பதற்கும் சாரதிகள் தங்களுடைய அசௌகரியங்களை தவிர்ப்பதற்குமாகத்தான் இந்த செயலி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த மீண்டும் வலியுறுத்தக்கூடிய விடயம், இந்த விடயம் ஏற்கனவே அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருந்தாலும் அனைவருக்கும் இந்த விடயம் தெரியாது என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. அதே போல சிலருக்கு தெரிந்திருந்தாலும் இந்த விடயத்தை, அதாவது மொபைலில் இந்த விடயத்தை இன்ஸ்டால் செய்து அதன் மூலமாக அந்த தண்ட பணத்தை நாங்கள் செலுத்துவது தொடர்பாக நம்பிக்கை இல்லாத தன்மை கூட சில நேரம் உங்களுக்கு காணப்படலாம். எனவே இது ஒரு சிறிய விடயம்தான். நீங்கள் அது தொலைபேசியில் இன்ஸ்டால் செய்துவிட்டு அதன் மூலமாக அது உங்களுடைய மொழி தெரிவுகளை மேற்கொண்டு விட்டு அதன் மூலமாக நீங்கள் அந்த அபராத தொகைகளை செலுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே நிச்சயமாக இது சாரதிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமான விடயம்தான். எனவே இந்த தகவல் பிரயோசனமுடையது என்று சொல்லி சொன்னால் உங்களுடைய சமூக ஊடகங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் மற்றவர்களும் இது தொடர்பில் விழிப்புணர்வடைவதாகவும் அதே நேரம் பயனடைவதாகவும் இருக்கும். இதுபோன்ற தொடர்ச்சியான செய்தி நிலைமைகளை அறிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.